Hi hello friends, நம்ம இன்றைக்கி பார்க்குறது நடிகர் சரண்யாவை பற்றி தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த சரண்யா வந்து ரீசெண்டாக ஒரு இதில் மாட்டியிருக்காங்க. இவங்க மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. நம்ம கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்க பக்கத்து வீட்டுக்காரரே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. குணச்சித்திர நடிகை அப்படின்னாவே நம்ம சரண்யாவை தான் சொல்லலாம். அதுவும் நிறைய படங்களில் நம்ம சரண்யா வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. சிறந்த தாய் அப்படிங்கிறதுக்காக நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய ஆக்டிங்கு இளமையிலேருந்து இப்போ வயதான அம்மா தோற்றத்துக்கு வரையிலும் எல்லாத்துலேயுமே நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய கேரக்டர்னு பார்த்தா எல்லா இடத்துலையுமே இவங்களுடைய கேரக்டர் செமையாக இருக்கும். அதே டைமில் இவங்க நிறைய இடத்துல நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சரண்யா வந்து இப்படி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் எதனால் மாட்டினாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுவும் இப்போ ரொம்ப வைரல் வீடியோவாக இந்த ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்கிற ஒரு வீடியோ அப்படின்னா நம்ம சரண்யா வந்து அவங்க பக்கத்து வீட்டில் போட்ட ஒரு சண்டையில் தான் இந்த வீடியோவும் ரொம்ப வைரலாக எல்லா இடத்துலையும் எல்லா ரசிகர்களும் பார்த்துட்டு இந்த நம்ம சரண்யாவா இது, நம்ம சரண்யா மேடம் இவ்வளோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்க அந்த வீடியோவில் காட்சி தராங்க. அது என்ன காட்சி, எதற்காக அப்படி சண்டை போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குணச்சித்திர நடிகை, சிறந்த தாய் அப்படின்னு நிறைய படத்தில் பட்டம் வாங்கி அவார்ட் வாங்கியிருக்கிற நம்ம சரண்யாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இவங்க நிறைய படங்களில் நல்ல ஒரு தாய் அப்படிங்கிற அவார்டில் வாங்கியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரண்யா நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான படம் எது அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சரண்யா செய்த இந்த ஒரு செயல் ரொம்பவும் ஒரு எல்லா ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்திருக்குது. எதனால் அப்படின்னா நம்ம சரண்யா வந்து அவங்க அவங்க வீட்டில் இருக்க இருந்திருக்காங்க. திடீர்னு பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு சவுண்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு வெளியில் வந்து அந்த வீட்டில் இருந்து சரண்யா வீட்டில் இருந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது அவங்களுடைய சரண்யா வீட்டில் இருந்த கார் வந்து பக்கத்து வீட்டோட கதவு ஓப்பன் பண்ணக்குள்ள இந்த காரில் வந்து ஏதோ கிராக் ஆகிருக்காமா. அந்த கிராக் ஆனதுனால அந்த சவுண்டு வந்திருக்கு. எல்லாரும் போய் ஓடி போய் பார்த்துருக்காங்க. ஏன் இப்படி கேட்டை திறந்துருக்கீங்க, அதனால தான் இந்த காருக்கு இவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி போய் பேசியிருக்காங்க. உடனே நம் பொன்வானனும் போய் அவங்க கிட்ட ஓடி போய் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சரண்யாவுக்கும் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருந்ததாக சொல்கிறாங்க. டைமில் இந்த கார் இப்படி டேமேஜ் ஆனதுக்கு நம்ம சரண்யாவோட குடும்பத்தில் இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இதனால் பொன் பொன்வாணனும் போய் என்ன இப்படி காரெல்லாம் டேமேஜ் பண்ணி வச்சுருக்கீங்க, எதனால் இப்படி டேமேஜ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி கேள்வி கேட்ட உடனே இல்லை திடீர்னு இப்படி கார் கேட்டு திறந்தப்ப இப்படி பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ரீதேவி குடும்பத்தார், அதாவது இங்கே பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, பேர் வந்து ஸ்ரீதேவி, அவங்க வீட்டில் ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம சரண்யா வீட்டில் இருந்து தான் கா கார் சவுண்டு வந்த உடனே போய் அவங்களுடைய வாட்ச்மேன் வந்து போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொன்வாணன் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சரண்யாவோட மகள்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே நம்ம ஸ்ரீதேவி வீட்டுக்கு போய் என்ன பிரச்சனை, எதனால் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசியிருக்காங்க. அதே டைமில் நம்ம சரண்யா பேசினது வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அதுவும் இல்லாமல் நடு ரோட்டில் இறங்கி ஒரு மாதிரி சண்டை போடுறது நம்ம சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அந்த ஒரு வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரவலாக எல்லா ரசிகர்களும் சரண்யாவாக இப்படி கீழே இறங்கி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, நடு ரோட்டில் இவ்வளோ ஒரு இதாக கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இவங்கள நல்ல ஒரு ஆக்டர்ஸ், ரொம்ப பொறுமைசாலி, குணச்சித்திர நடிகை இப்படின்னு பல பட்டங்களை வாங்கிய நம்ம சரண்யா இப்படி நடு ரோட்டில் இறங்கி சண்டை போட்டதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க எல்லா ரசிகர்களும். அதுவும் இல்லாமல் பல ரசிகர்கள் கமெண்ட்டும் தெரிவித்துட்டு இருக்காங்க. இந்த இவங்க போட்ட சண்டையில் ஸ்ரீதேவி தாங்க முடியாமல் எங்கள் வீட்டில் வேணும்னு இந்த கதை கார் கண்ணாடியோ இல்லை இதையோ உடைக்கல, ஆனால் வந்து இவங்க வந்து எல்லாருமே குடும்பமே வந்து எங்களை மிரட்டினாங்க, கொலை மிரட்டல் விடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவி குடும்பம் வந்து கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் தெரிவித்திருக்காங்க. அந்த புகாரில் நம்ம சரண்யா சிக்கியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். சாதாரண கார் பார்க்கிங்க்கு இவ்வளோ சண்டை போட்டு நடு ரோட்டில் வந்து சண்டை போட்டது சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அந்த வீடியோ எல்லா ரசிகர்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. சரண்யா இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆக்டர்ஸ், அவங்க வந்து நல்ல ஒரு குணச்சித்திர நடிகை, நல்ல கேரக்டர், எல்லா இடத்துலையுமே விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த இவங்க இப்படி நடு ரோட்டில் க சண்டை போட்டது எல்லா ரசிகர்களையும் ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. சரண்யா இவ்வளவு தரக்குறைவாக ரோட்டில் இறங்கி சண்டை போட்டிருக்காங்களா அப்படின்னு ரொம்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க என்னதான் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக சர நடிகை சரண்யா மீதும் பொன்வாணன் மீதும் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. மேலும் அந்த சண்டை தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் சப்போ தற்போது வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதுவும் நம்ம சரண்யா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போடுறது பதிவாயிருக்குது.
தன் மீது தரக்குறைவாக பேசியதாகவும் அப்படின்னு சொல்லி நம்ம சரண்யாவும் பதிலளிச்சிருக்காங்க. என்னை ரொம்ப தரக்குறைவாக பேசினாங்க, அதனால தான் நான் இப்படி இறங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸில் நம்ம சரண்யா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஸ்ரீதேவி மீதும் நம்ம சரண்யாவும் போலீஸில் புகார் சொல்லியிருக்காங்க. என்னை ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க, அதனால் அவங்களையும் விசாரிங்க அப்படின்னு சொல்லி சரண்யாவும் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. சாதாரண பார்க்கிங்குக்காக இவ்வளவு த இதாக பேசினது, தரக்குறைவாக பேசிக்கிட்டு சண்டை போட்டது, ரோட்டில் நின்று சண்டை போட்டது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சரண்யா வீடு எங்கே இருக்குது அப்படின்னா விருகம்பாக்கம் பத்மாவதி நகரில் நடிகை சரண்யா பொன்வண்ணன் தனது குடும்பத்தினருடன் வசித்து வர்றாங்க. அவர்களுக்கும் பக்கத்து வீட்டு ஸ்ரீதேவி என்கின்ற நாற்பது வயது மிக்க பெண்ணுக்கும் சண்டை ஏற்படுத்திருக்கு. இந்த நிலையில் நேற்று மதியமாக ஒரு ஸ்ரீதேவி வந்து மருத்துவமனைக்கு செல்வதற்காக காரை வெளியில் எடுக்க முயற்சித்திருக்கிறாங்க. அதற்காக தனது வீட்டில் இருபது அடி உயரமுள்ள இரும்பு கேட்டை திறந்திருக்காங்க. அப்போது இரும்பு கேட்டு மோதியதில் சாலையோரத்தில் நிறுத்தியிருந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சரண்யா பொன்வண்ணனோட காரு கொஞ்சம் சேதமடைந்திருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த சரண்யா பொன்வண்ணன் நேராக ஸ்ரீதேவி வீட்டுக்கு சென்று அவரை தா தகாத வார்த்தையில் திட்டியதாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்ரீதேவியும் தகாத வார்த்தையில் பேசியதாகவும் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டதாகவும் ஸ்ரீதேவியும் சரண்யாவும் மாற்றி மாற்றி பல வாக்குவாதங்களில் ஈடுபட்டதாகவும் தகாத வார்த்தைகளில் திட்டியதாகவும் ஸ்ரீதேவியும் நம்ம சரண்யா நடிகை சரண்யாவும் ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்திருக்காங்க. இதன் பேரில் போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் தனது காரை சேதப்படுத்தியதை தகாத வார்த்தைகள் பேசியதாக ஸ்ரீதேவி அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாத்து மேலேயும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சரண்யா மீதும் புகார் கொடுத்துருக்காங்க. இருவரும் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சரண்யா நடு ரோட்டில் இறங்கி சண்டையிட்ட காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ காட்சி நிறைய பேர் நிறைய ரசி சிசிடிவி கேமராவில் நம்ம சரண்யா கையை நீட்டி நீட்டி நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஆக்ரோஷமாகவும் சண்டை காட்சி எல்லாம் போடுறதெல்லாம் எல்லாமே அந்த சிசிடிவியில் பதிவாயிருக்கு. அதுவும் இல்லாமல் பொன்வாணன் அப்பப்போ வந்துட்டு போனதும் அதில் பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு படத்தில் கூட ஹாரிஸ் கல்யாண் என்ற படத்தில் எம்எஸ் பாஸ்கர் நடிப்பில் வெளியான பார்க்கிங் என்ற திரைப்படத்தில் ஒரு கட்டத்தில் வாடகைக்கு இருக்கும் இருவருக்கும் இடையே பார்க்கிங் இடத்திற்காக பிரச்சனை எழும். அதே போல தான் சரண்யா பிரச்சனையும் நடந்திருக்கு.
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையான சரண்யா பொன்வண்ணன் மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர் கமல் நடிப்பில் வெளியான நாயகன் படத்தின் மூலிமா அறிமுகமானாங்க. இதைத் தொடர்ந்து மனசுக்குள்ள மத்தாப்பு, கருத்தம்மா என்ற படங்களெல்லாம் நடித்திருக்காங்க. பொன்வண்ணனை திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு சில ஆண்டுகளுக்கு சினிமாவிலிருந்து விலகி இருந்தாங்க. இப்போ தொடர்ந்து பல படங்களை பல வெற்றி படங்களை தந்துட்டுருக்காங்க சரண்யா. இதையடுத்து ஜீவா நடித்த ராம் படத்துலையும் இவருக்கு அம்மாவாக நடித்திருக்காங்க. அந்த படத்தை தொடர்ந்து எம்டன் மகன், புலி வருது, களவாணி உள்ளிட்ட படங்களில் இவங்க நடித்து சிறந்த நடிகை, குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு அவார்டும் வாங்கியிருக்காங்க. தனுஷ் நடித்த வேலையில்லாத பட்டதாரி படத்தில் சரண்யா நடித்திருக்காங்க. அதன் பிறகு சாந்தமான பாசமான அம்மாவாகன கேரக்டராக நிறைய படங்களில் நடித்திருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய அந்த இது வந்து நடிப்பு பொதுமக்களால் ரொம்பவும் வரவேற்கப்பட்டது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.